தமிழகத்தில் மிகவும் மோசமான துறையாக பள்ளிக் கல்வித்துறை உள்ளது. அந்த துறையை முதலமைச்சர் சிறப்பு கவனம் எடுத்து கண்காணிக்க வேண்டும். நெல்லை முபாரக் பேட்டி. SDPI கட்சியின் மாநில செயற்குழு கூட்டம் திருச்சியில் இன்று நடைபெற்றது. கட்சியின் மாநில தலைவர் நெல்லை முபாரக் தலைமையில் நடந்த கூட்டத்தில் செயற்குழு உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். கூட்டத்திற்கு முன்னதாக செய்தியாளர்களை சந்தித்து பேசிய நெல்லை முபாரக், ஒன்றிய அரசு சிறுபான்மை முஸ்லிம்களுக்கு எதிராக வக்பு திருத்த சட்டத்தை கொண்டு வந்துள்ளார்கள். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. வக்பு சொத்துக்களை அம்பானிகளும் ஆதானிகளுக்கும் விற்கவே இந்த திருத்தம் கொண்டு வரப்பட்டுள்ளது. இந்த சட்டத்தை அனைத்து எதிர்க்கட்சிகளும் ஒன்றிணைந்து எதிர்க்க வேண்டும். சென்னை பரந்தூர் விமான நிலையம் அமைக்க விவசாயிகளின் கோரிக்கையை செவி மடுக்காமல் நிலம் கையகப்படுத்த ஒன்றிய அரசு அனுமதி வழங்கியுள்ளது. அதனை ஒன்றிய அரசும் மாநில அரசும் கைவிட வேண்டும். மாற்று இடத்தை தேர்வு செய்து அங்கு விமான நிலையம் அமைக்க வேண்டும். நெல் கொள்முதல் நிலையங்களில் நெல்லை கொள்முதல் செய்ய அதிகாரிகள் அதிக அளவு லஞ்சம் கேட்கிறார்கள். அதனை தடுக்க அரசு அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும். நெல் கொள்முதல் நிலையங்கள் அதிக அளவு அமைத்திட வேண்டும். மோடி மூன்றாவது முறையாக பதவியேற்ற பின் மாட்டிறைச்சி தொடர்பாக 14 பேர் கொல்லப்பட்டுள்ளனர். அதுபோன்ற சம்பவங்களை தடுக்க சிறுபான்மை முஸ்லிம் சமூகத்தை பாதுகாக்கும் வகையில் வன்கொடுமை தடுப்பு சட்டம் போல் சிறப்பு சட்டத்தை ஒன்றிய அரசும் மாநில அரசும் நிறைவேற்ற வேண்டும். ஸ்டாலின் அமைச்சரவையில் மிகவும் மோசமான துறையாக பள்ளி கல்வித்துறை உள்ளது. பள்ளி கல்வித்துறை பல்வேறு சறுக்கல்களை சந்தித்து வருகிறது. பள்ளி கல்வித்துறையை நிர்வகிக்கும் இடத்தில் அந்த துறையின் அமைச்சர் இல்லை என்கின்ற குற்றச்சாட்டு உள்ளது. முதலமைச்சர் அந்த துறையை தனி கவனம் எடுத்து கண்காணிக்க வேண்டும். SDPI கட்சி சார்பில் நவம்பர் 16ஆம் தேதி முஸ்லிம்களுக்கான இடஒதுக்கீட்டை 7% வழங்கிட வேண்டும். நீண்ட நாள் சிறையில் உள்ள முஸ்லிம் சிறைவாசிகளை முன்வைத்து சென்னையில் பேரணி நடத்தவுள்ளோம். எடப்பாடி ஆட்சியில் படிப்படியாக மதுக்கடைகள் மூடப்பட்டது. ஆனால் திமுக ஆட்சியில் கடைகள் அதிகரிக்கப்பட்டது. மதுவில் மிதக்கும் மாநிலமாக தமிழ்நாடு உள்ளது. மதுவிற்கு எதிராக விசிக நடத்தும் மாநில மாநாடு தமிழ்நாட்டிற்கு தேவையான ஒன்று. அதனை நாங்கள் ஆதரிக்கின்றோம். 2011 கணக்கெடுப்பின்படி 5.28% முஸ்லிம்கள் உள்ளனர். தற்போது அது கூடுதலாக இருக்கும். எனவே 7% இடஒதுக்கீடு கேட்கிறோம். பீகாரை முன்மாதிரியாக கொண்டு தமிழகத்தில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும். ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதை தமிழக அரசு தட்டி கழிக்கக்கூடாது, இடஒதுக்கீடு கூடாது என்பதுதான் பாஜகவின் எண்ணம். மத நடவடிக்கைகள் கல்வியிலிருந்து அப்புறப்படுத்தப்பட வேண்டும். பத்திரிகையாளர் அடையாள அட்டை பெற கடுமையான விதிகளை தமிழகம் விதித்துள்ளது. அதை எல்லோருக்கும் உதவி கிடைக்கும் வகையில் எளிதாக்க வேண்டும் என்றார்.
இந்தியாவை இப்பொழுது கார்ப்பரேட் அதானிகளிடத்திலே அடகு வைப்பதைப் போல இப்பொழுது வக்ஃபு சொத்துக்களையும் அதானிகளுக்கும் கார்ப்பரேட்டுகளுக்கும் அம்பானிகளுக்கும் விற்பனை செய்கிற மோசமான நடவடிக்கையாக இந்த வக்ஃபு சட்டத்தை நாங்கள் பார்க்கிறோம். எனவே வக்ஃபு சட்டத்தை அதில் இப்பொழுது முன்மொழிந்திருக்கிற திருத்தங்களை உடனடியாக கைவிட்டிட வேண்டும்.
ஜனநாயக சக்திகள் பாராளுமன்றத்தில் இந்த நடவடிக்கைக்கு எதிராக, ஒன்றிய அரசினுடைய இந்த கொடுங்கோன் நடவடிக்கைக்கு எதிராக கடுமையான அழுத்தத்தை தந்திர வேண்டும் என்று இந்த மாநில செயற்குழு அனைவரையும் கேட்டுக்கொள்கிறது. அத்தோடு இப்பொழுது சென்னையில் பரந்தூர் விமான நிலையத்திற்கான அந்த நில